திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்தில் semi Ring Road சந்திப்பு பகுதியில் மிகப்பெரிய உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் என அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருந்தது. அதாவது சென்னையில் கத்திப்பாரா மேம்பாலம் எப்படி கட்டப்பட்டிருக்கிறதோ அதுபோல ஒரு மிகப்பெரிய அளவிலான உயர்மட்ட மேம்பாலம் வந்து கட்டப்படும் என்று சொல்லி அறிவிப்புகள் வந்து வெளியாகியிருந்தது. அந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் துவங்கிவிட்டதா, தற்போது என்ன நிலவரம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் திருச்சி அரைவட்ட சாலை semi Ring Road நான்கு வழிச்சாலையாக மாற்றப்படும் என்று சொல்லி அறிவிப்புகள் வெளியாகியிருந்தது. இந்த இரண்டு திட்டங்களோட வேலைகள் வந்து துவங்கிவிட்டதா, தற்போது என்ன நிலவரத்தில் அந்த வேலைகள் வந்து நடந்து என்ன நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். நம்மளோட சேனல்ல பஞ்சப்பூரையும் ஜீயபுரத்தையும் இணைக்கக்கூடிய அந்த அரைவட்ட சாலையோட சாலை அமைக்கும் பணிகள் வந்து எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது பற்றி ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பஞ்சப்பூர் கருமண்டபம் குடமுருட்டியை இணைக்கக்கூடிய புதிய ஒரு சாலை வந்து அமைக்கப்படுது. அந்த சாலை அமைக்கும் பணிகள் பற்றிய video, Olympic academy, Jallikattu stadium, Kaveri Vaigai Gundar இணைப்பு பற்றிய வீடியோ என நிறைய வீடியோக்கள் நம்மளோட சேனலில் வந்து இருக்குது. ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க, அதை பார்க்க விரும்புகிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் அந்த சே அந்த லிங்க் வந்து கொடுத்துருப்போம். பார்க்க விரும்புகிறவங்க அதையும் வந்து பார்க்கலாம். திருச்சி மாநகரில் நகர்ப்பகுதியில் நிலவும் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக மதுரை பைபாஸில் பஞ்சப்பூர் பகுதியில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது கட்டப்பட்டது. அந்த பேருந்து முனையத்தை சுற்றி நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறாங்க. ஒரு சில திட்டங்கள் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்திருப்போம். இந்த திட்டங்கள் எல்லாமே நிறைவு பெற்று பயன்பாட்டிற்கு வரும்போது இந்த பகுதிக்கு அதிகமான மக்கள் வந்து செல்வார்கள், அதிக வாகனங்கள் வந்து செல்லும். அப்போது அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால இப்போதே வந்து பார்த்தோன்னா வரும் காலத்தில் நிலவும் போக்குவரத்து நெரிசலை கருத்தில் கொண்டு ஒரு தொலைநோக்கு பார்வையோட இந்த பகுதியில் பஞ்சப்பூர் பகுதியில் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படும் என்று சொல்லி சென்ற ஆண்டே அதற்கான அறிவிப்புகள்லாம் வந்து வெளியானது. தற்போது வரையிலும் அந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் வந்து துவங்கி விட்டதா, பாலம் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறதா என்று சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம். அதனால இந்த பகுதியில் அந்த பஞ்சப்பூர் பகுதியில் இன்னும் சொல்ல போனால் சென்னை மதுரை பைபாஸில் semi Ring Road பஞ்சப்பூர் பகுதியில் semi Ring Road இணையக்கூடிய அந்த பகுதியில் தான் அந்த உயர்மட்ட மேம்பாலமானது கட்டப்பட இருக்கிறது. அதாவது நம்ம வந்து மன்னார்புரம் பக்கம் இருந்து வரும்போது அந்த கோரையாற்று பாலம் ஒன்று இருக்குது பாருங்க. அந்த கோரையாற்று பாலத்துல இருந்தே வந்து அந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் வந்து துவங்கும். அந்த ரிங் ரோடு ஜங்ஷன் பகுதியில் தான் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவிலான அந்த சுற்றுவட்ட மேம்பாலமானது கட்டப்பட இருக்கிறது. அதற்கான ஆய்வுகள்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. தற்போது இறுதிக்கட்ட ஆய்வுகளும் வந்து முடிவடைந்து விட்டது. அந்த உயர்மட்ட மேம்பாலத்துக்கான கட்டுமான பணிகள் இன்னும் துவங்கவே இல்லை. அதற்கான ஆய்வுகள் வந்து இதுவரைக்கும் நடைபெற்று கொண்டிருந்தது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் அந்த டெண்டரே முடியலை. கூடிய விரைவில் இன்னும் ஓரிரு வாரங்களில் அந்த டெண்டர் வந்து முடியும். இன்னொன்று என்னன்னு பார்த்தா இந்த பாலத்தை வந்து எந்த நிதியின் கீழே எந்த அரசு கட்டுவது, மாநில அரசா மத்திய அரசா, இந்த இரண்டுமே வந்து பேச்சுவார்த்தையில் இருந்து தற்போது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமே வந்து பார்த்தோன்னா இந்த திட்டத்தை வந்து கையில் எடுத்து கட்ட போறாங்க. அதற்கான அறிவிப்புகள் எல்லாமே வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்திலேயே டைட்டல் பார்க் மற்றும் காய்கறி மார்க்கெட்டுக்கான கட்டுமான பணிகளும் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது பற்றிய தெளிவான ஒரு விளக்கத்தோட பிறகு ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பகுதியில் சுமார் தொள்ளாயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களை செயல்படுத்த ஆய்வுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுல முக்கியமாக இந்த உயர்மட்ட மேம்பாலம் இருக்குது பாருங்க, அதுக்கு மட்டும் சுமார் நானூறு கோடிகள் செலவு ஆகும் என்ற ஒரு திட்டத்தை வந்து கணிச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அதற்கான டெண்டர்கள்லாம் முடிஞ்சு வேலைகளும் வந்து துவங்க இருக்கிறது. திருச்சியில் நடைபெறக்கூடிய முக்கிய திட்டங்கள்ல ஒன்று அரைவட்ட சாலை, அதாவது திருச்சி semi Ring Road. அந்த செமி ரிங் ரோடானது ஏற்கனவே இருவழிச்சாலையாக இருக்கிறது. அது வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றக்கூடிய அறிவிப்புகள்லாம் வந்து சென்ற ஆண்டே வந்து வெளியாகிருந்தது, செய்தித்தாள்கள்ல பார்த்திருப்பீங்க. அந்த சாலை விரிவாக்கத்திற்கான பணிகள் வந்து துவங்கி விட்டதா, தற்போது எந்த நிலையில் அந்த சாலை விரிவாக்க பணிகள் வந்து நடைபெறக்கூடிய நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அந்த செமி ரிங் ரோட்டோட விரிவாக்க சாலை விரிவாக்க பணிகள், அதாவது இருவழிச்சாலையாக உள்ளது நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதற்கான வேலைகள் வந்து இன்னும் துவங்கலை. கூடிய விரைவில் அதற்கான வேலைகள் வந்து துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் கூட அந்த வேலை வந்து துவங்கப்படும், கூடிய விரைவில் துவங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் அந்த சாலை விரிவாக்கத்திற்கான நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கத்திற்கான வேலைகள் வந்து இன்னும் துவங்கப்படவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.